vadamadurai பேரூராட்சி அலுவலகத்தில் நடந்த சமத்துவ பொங்கல் விழாவில் தூய்மை பணியாளர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசு வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை பேரூராட்சி அலுவலகம் தற்காலிகமாக திண்டுக்கல் சாலையில் உள்ள சமுதாய கூடத்தில் இயங்க உள்ளது. அங்கு இன்று சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. பேரூராட்சி ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் இணைந்து புதிய அலுவலகத்தில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு கயிறு இழுக்கும் போட்டி, மியூசிக்கல் சேர் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பேரூராட்சி செயல் அலுவலர் பத்மலதா, பதினான்காவது வார்டு கவுன்சிலரும் திமுக நகர செயலாளருமான மெடிக்கல் கணேசன் பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வடமதுரை பேரூராட்சி இளநிலை உதவியாளர் முரளி மோகன், இரண்டாவது வார்டு கவுன்சிலர் சுப்பிரமணி மற்றும் பேரூராட்சி ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வின்னர் இவங்க தான் வின்னர்.
இப்ப நீங்க தட்டுமா, அவங்க தட்ட வேணாம், நீங்க தட்டுங்க.
அம்மா இங்கே வருமா, ஐயோமா அம்மா ஐயோமா.
கீழே விழுந்து உருண்டு பிறந்து.